படத்தின் மூலமாக கண்டுபிடிக்கிறத பார்க்க போகிறோம். படத்தை வச்சு நம்ம பழமொழிகளை கண்டுபிடிக்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பழமொழியை கண்டுபிடிச்சிட்டு எத்தனை பேர் வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ பழமொழிக்கு போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? முதல் பழமொழி, இந்த படத்தை பாருங்கள். முதல் பழமொழியை கண்டுபிடிங்க. உங்கள் நேரம் தொடங்குது. விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? முதல் விடை, அழுத பிள்ளை பால் குடிக்கும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் முதல் விடை. எத்தனை பேர் கண்டுபிடிச்சிருக்கீங்க இந்த விடைகளை? அடுத்து ரெண்டாவது பழமொழி. உங்கள் நேரம் இப்போ தொடங்குது. ரெண்டாவது பழமொழிகளோடைய விடையை கண்டுபிடிங்க. இதோட விடை என்னன்னு பார்ப்போமா? எறும்பு ஊற கல்லும் தேயும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாவது.